நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை வண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருணையினாலே இந்த தினம் ஜமாத்தே இஸ்லாமி நடத்துகிற ஒழுக்கமே சுதந்திரம் என்கிற தலைப்பிலான பல்சமய உரையாடல் நிகழ்வு அருமையான இந்த நேரத்தில் அமர்ந்திருக்கிற அன்புக்குரிய சான்றோர் பெருமக்கள், மேடை நோக்கி அமர்ந்திருக்கிற சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டும் இன்று வந்திருக்கிற இஸ்லாம் சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான சலாம்களை தெரிவித்தவனாக இந்த நிகழ்வை துவங்குகிறேன். முதற்கண் வாய்ப்பு நல்கியிருக்கிற சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கிறேன். நான் நிகழ்ச்சியை முடிக்கும்போது நன்றி சொல்ல மறந்துடுவோம், அதனால் முன்னாடியே சொல்லிடலாம். சாமிக்கு 15 நிமிஷம் கொடுத்தேன், 20 நிமிஷம் பேசினார், ஒரு வார்த்தை நன்றி சொல்லலேன்னு சொல்லிடக்கூடாது, இல்லை முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன் சொல்கிறேன்னா, சில தலைப்புகளுக்குள்ளே நம்ம போகும்போது நம்ம அது எங்கேயோ இழுத்துட்டு போடும். ஆகையினால முன்னாடியே கேட்டுக்கிறது. ஒருவேளை கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா ஒரு சிக்னல் கொடுத்துருங்க, நிப்பாட்டிடுவோம். கவி காளமேகம் பாடுவார், ஒரு யானையை எலி இழுத்துக்கிட்டு போகுதுன்னு பாடுவார். யானையை எலி இழுத்துட்டு போகுது, இழுக்க முடியுமா? எதையா சொல்றீங்கன்னு கேட்டால் விநாயகர் மூஞ்சில் வாங்கினது போறார். அது கடலில் தள்ளுறது கொண்டு போனாங்களா, ஆற்றுல போடுறது கொண்டு போனாங்கன்னு காளமேகத்தை தான் கேட்கணும். நான் அவர் காலத்தில் இது இல்லை, கோவில் புறப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் பாடிக்கிறார். அதுபோல் ஏதாவது ஒரு தலைப்புக்குள் நாம் பயணிக்க விழுகின்றோம் அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு சிந்தனை ஓடிட்டு இருக்கும், மேடையில் ஒரு சிந்தனை ஓடிட்டு இருக்கும், எதிர்த்தாப்புல ஒன்று ஓடும். இதை சொல்கிறதா அதை சொல்கிறதா. ஏன்னா அங்கே மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் வேந்தர் அவர்கள், துணைவேந்தர் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த பக்கம் முனைவர் பட்டம் வாங்கிய அன்புக்குரிய ஆரோக்கிய கோஸ்வாமி ஐயா அவர்கள், பாதிரியார் அவர்கள் இருக்கிறாங்க, ஃபாதர் இருக்காங்க. இதுக்கப்புறம் பேச வரக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை தமிழக ஜமாத்தே இஸ்லாமியனுடைய செயலர் ஐயா இருக்கிறார். இவ்வளோ பெரிய ஆளுமைகளை வைத்துக்கொண்டு நான் உங்களோடு என்ன பேச முடியும் என்றாலும், சைவம் தொடர்பான கருத்துக்கள் என்று வரும்போது என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு என்று சொன்னதுனால எங்கேயோ ஒரு சில இடங்களிலே படித்ததையும் கேள்விப்பட்டதையும் அனுபவத்தில் வந்ததையும் உங்களோடு அடியேன் பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். ஏன்னா இந்த தலைப்பு ஒழுக்கமே சுதந்திரம் என்கின்ற தலைப்பு. சகோதர சகோதரிகள், நான் அன்போடு ஒன்று கேட்டுக்கிறேன்.
இங்கே இந்த தலைப்பு குறித்து ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான பார்வையை, ஒரு கோணத்தை இங்கு வைப்பார்கள். ஒரு கோணத்திற்கு இன்னொரு கோணம் வித்தியாசமாக இருக்கலாம், அல்லது மாறுதலாக இருக்கலாம், அல்லது ஒருபடி மேலே கீழாக இருக்கலாம். ஆனால் தயவு கூர்ந்து இது அனைத்தையும் நீங்கள் ஒரே தராசில் வச்சு பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு தராசு வச்சு அது மேலே இது கீழேன்னு தயவு செய்து முடிவு பண்ணிடுறாங்க. எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும். ஆமாம், ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு கொண்டு போகக்கூடாது, எல்லாரும் கலந்து பேசக்கூடிய ஒரு இடம். அதனால தான் இது வந்து நம்ம கலந்துரையாடல் என்கின்ற ஒரு நிகழ்வாக பார்க்குறோம். இது பட்டிமன்றம் இல்லை. முதல்ல நான் அந்த கருத்தை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நல்ல சிந்தனை உள்ள ஒருத்தருக்கு இந்த களத்தில் பேச முடியாமல் போகலாம். நிறைய குறிப்புகள் கொண்டு வந்திருப்பார், யாரோ ஒருத்தர் இந்த மைக்கை ஆக்கிரமிச்சுக்குவார், பேச முடியாது. அப்போ என்னமோ சொல்ல வந்தார், பாதியிலே போயிட்டாருன்னு நம்ம நினைப்போம். ஆகையினால இந்த கருத்துக்கள் என்பது ஒவ்வொருத்தரும் ஒரு கோணத்தில் பேசுவாங்க, பேசுகிறோம். அதனால் இதை எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன உதாரணத்துக்கு, நம்மெல்லாம் கெஸ்ட் ரோல், நீங்கள்லாம் பார்வையாளர் ரோல். இப்போ நமக்கு ஒரு சமோசா ரோல் கொடுத்தாங்க. இதை முக்கோணமாகவும் பண்ணலாம், ரோலாகவும் பண்ணலாம். முக்கோணமாக பண்ணால் ஒவ்வொரு மூலையாக கடித்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி முக்கோணமாக இருக்குமா, வாயில் வச்சு கடித்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். இது ரோலாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்களுக்கு வாயில் வைக்கிறதுக்கு சிரமம். அப்போ கொஞ்சம் புட்டு புட்டு சாப்பிடும். இங்கே சமோசா வந்த உடனே சிக்கந்தர் பாய் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க, எல்லாருக்கும் முதல்ல கொடுங்க, அப்புறமா நான் சாப்பிட்றேன். ஏன்னா எல்லாரும் மேடையவே பார்ப்பாங்க, யாரும் பேசுகிறத பார்க்க மாட்டாங்க. இவர் எப்படி சமோசா சாப்பிட்றாரு, அது இனிக்குமா இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டு புளிப்பு கலந்த மாதிரி இருக்குமா? சமோசா நல்லா இருந்தது. நான் சுமையா பிரியாணி என்னன்னு சொன்னேன், சமோசா நல்லா இருக்குது, இனிக்குதுன்னு கொஞ்சமாக சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ நீங்களாம் சிரிக்கிறீங்களா? இது சர்க்கரை போட்ட மாதிரி இருக்குது. நான் கூட இந்த சவுண்ட் சர்வீஸ் அன்பர்கிட்ட சொல்கிறது, இனிமேல் அடுத்த வாட்டி வரும்போது ஒரு 2 நிமிஷம் கிளாப் பண்ணுற மாதிரி ஒரு ஆடியோ செட் பண்ணிக்கிங்க, ஒரு 2 நிமிஷம் சிரிக்கிற மாதிரி ஒரு ஆடியோ செட் பண்ணிக்கிங்க. நல்ல கருத்து இங்கே சொல்லும் போது அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் வரலன்னா நீங்கள் போட்டு விட்டுருங்க, பேசுகிறவங்களுக்கு உற்சாகமாக இருக்குமா இல்லையா? ஏன்னா நான்லாம் கத்துக்குட்டி, இப்போ தான் மேடைக்கே வரேன். அப்போ இதே மாதிரி ஆட்களை உற்சாகப்படுத்தணும்னா அதில் போட வேண்டியதான். சில வீடியோலாம் டிவிலெல்லாம் ப்ரோக்ராம் போடுவாங்க, அவனா பேசிப்பான் அவனா சிரிச்சுப்பான். சில அரசியல்வாதிகள் இப்போ அப்படி தான் இருக்கிறாங்க, அவங்களா பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வேறு மாதிரி கேஸ். சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். தலைப்பு இருக்குல்ல, ஒழுக்கமே சுதந்திரம். ஒழுக்கமே சுதந்திரம். இப்போ இங்கே வந்து சைவத்தை புதுசாக அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அந்த பாரம் எனக்கு குறையுது. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக சமயமாக இங்கே இருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் அது தெரியும். ஐயா கூட துணைவேந்தர் ஐயா சொல்லும்போது PhD நான் அதில் தான் பண்ண சித்தாந்தம் என்று சொன்னார். அப்போ இங்கே வந்து அந்த அளவுக்கு சைவம் ஊறி கிடக்கு, எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் போய் தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் பாவம் புண்ணியம் இது ரெண்டையும் தான் நம்ம இங்கே மேடையில் பார்க்கணும். ஔவையார் அதான் சொன்னார்.
பாவம் போம் புண்ணியம் ஆம், புண்ணியம் ஆம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பாவம் போம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ரெண்டையும் தான் சொல்லும். உலகத்தில் எச்சமயத்தோர் சொல்லும் இதுதான் சொல்லி ரொம்ப சிம்பிளாக ஒரு கருத்தை முன்வைத்தார். இப்போ இந்த தலைப்புக்குள்ளே சிந்திக்கும் போது ஒழுக்கமே சுதந்திரம், இது என்ன பொருள், எதுக்கு சொல்ல வந்தாங்க? ஒழுக்கமே தேவைன்னு சொல்லலாம், ஒழுக்கத்தை கடைபிடிங்கன்னு சொல்லலாம். ஃபாதர் சொன்ன மாதிரி வேண்டும் வேண்டாம், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் சொல்லலாம். ஒருமையுடன் நினைந்து திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அவர் இங்க வேண்டாம் வேண்டாம்னு இருக்கு, அவர் வேண்டும் வேண்டும்னு அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு போல போட்டி. அது என்ன வேண்டாம்னு சொல்ற, வேண்டும். அப்போ வேணும்னு சில சொல்லணும்னா சொல்லிதான் வேணும் தான் சொல்லி ஆகணும். வேண்டாம் அதை செய்யாதேன்னு சொல்லும் போது நீ செய்யாதேன்னு தான் சொல்லி ஆகணும். எதிர்மறை வசனமா இருக்குங்கிறத சில விஷயத்தை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. இந்த இடத்துல கை இப்போ டேஞ்சர்னு சில இடத்துல போடுவாங்க, இப்படி ரெண்டு எலும்பு கூடு போட்டு மேலே வந்து தலை இருக்கும். அது பார்க்கும்போது எதிர்மறையாக தான் தெரியுது. என்னங்க உள்ளே நுழையும் போதே என்னமோ டேஞ்சர்னு போட்டு வச்சிருக்கு. ஆமாம் சார், கரண்ட்டு தொட்டிங்கன்னா உங்களை காப்பாற்ற முடியாது, அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? அங்கே அன்பான சகோதரரே என்னை தொடாதீர்கள், நான் தொட்டு தான் பார்ப்பேன்னு சொல்லுவோம். அப்புறம் 108க்கு போகணும். அப்போ டேஞ்சர் வைக்க வேண்டிய இடத்துல டேஞ்சர் வச்சு தான் ஆகணும். ஃபஸ்ட் எய்டுன்னு வைக்கக்கூடிய இடத்துல ஃபஸ்ட் எய்டுன்னு வச்சு தான் ஆகணும். இப்போ பேங்க்கு போனீங்கன்னா அங்கே என்ன இருக்கும்? May help you, may help you, நான் உங்களுக்கு உதவி செய்யணுமா, போர்டு இருக்குது. அப்போ அங்கே டேஞ்சர் வைக்க முடியாது. நான் ரொம்ப மோசமான ஆள், என்கிட்ட வந்து ஏன்னா சில பேர் மே ஹெல்ப் யூன்னு போர்டு வச்சிருக்கிறாங்க, கிட்ட போனால் கடிச்சு கொதறிடுறாங்க. இதுக்கு அதுவே தேவையில்ல போல இருக்கு, தெரிஞ்சது நம்மளே இருந்துருக்கலாமேன்னு தோணும். அப்படி இருப்பாங்க சில பேர். எதுக்கு சொல்கிறேன்னா இந்த தலைப்பு ஒழுக்கமே சுதந்திரம். இப்போ நான் உங்களை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்போ இங்கே இவ்வளோ பேசப்பட்டது நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? ஒழுக்கமே சுதந்திரம்னா என்ன நம்ம புரிந்து கொள்கிறோம்? பதில் எதிர்பார்க்கிறேன் நான். இந்த தலைப்பை எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒழுக்கமே சுதந்திரம் என்பது எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? எல்லாம் சொல்லிட்ட முன்னமே நல்லது செய்யணும், கெட்டது செய்யக்கூடாது, இதுதான் உலகத்து சமயங்களுடைய நோக்கம். இந்த தலைப்பு மூலமா நாம் என்ன புரிந்து கொண்டோம்? இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிறது. ஜமாத் இஸ்லாமியத்து மூலமாக ஒழுக்கமே சுதந்திரம் என்கின்ற தலைப்பு இந்தியா முழுவதும் சிந்திக்கப்படுகிறது. இந்த தலைப்பு எதை சொல்லுகிறது, நாம் எதை புரிந்து கொண்டிருக்கிறோம்? நான் இப்போ ஒரு சின்ன கதை சொல்றேன். அம்மா,
கட்டுப்பாட்டோடு கூடிய.
கட்டுப்பாடோடு கூடிய ஒரு ஒழுக்கம் தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இப்போ அடியேன் ஒரு சிற்றறிவுக்கு எட்டுன்னு ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன், அதை மட்டும் சொல்லி நிறைவு பண்றேன். ஏன்னா சித்தாந்தத்துக்குள்ள போனோம், சைவத்துக்குள்ள போனோம்னா நிறைய தேடிட்டு இருக்கணும். ஐயா சொன்ன மாதிரி நேரம் பத்தாது. நடைமுறையில் வந்து ஒரே ஒரு கதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். கதைன்னா நடந்தது, ஏன்னா நேற்று நடந்தது இன்னைக்கு கதைன்னு தான் சொல்லுவோம். பெரிய புராணத்தில் எடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாய் பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் பாடும்போது அவர் எடுத்தோடனே கதைன்னு ஆரம்பிக்கிறார். எடுக்கும் மாக்கதை இன்தமிழ் செய்யுளாயின்னு தான் தொடங்கினார். அந்த அடிப்படையில் ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். அடியேன் தொழிற்க பயிற்சி படித்து கொண்டிருந்த நேரம், தொழிற்கல்வி திருநெல்வேலி பேட்டையில் அங்கே தொழிற்கல்வி வகுப்பு நடக்குது. மாணவர்களுக்கே உரித்தான ஒரு செயல், வகுப்பை கட்டடிச்சிட்டு பக்கத்தில் ஒரு கரும்பு தோட்டம் இருக்குது, அங்கே போய் ஜாலியாக விளையாடலாமே அப்படின்னு போயிட்டோம். இப்போ கரும்பு தோட்டம்னு கரும்பு கொல்லணும்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? வாழை சினிமா ஞாபகத்துக்கு வரும். இவங்க வாழை தோட்டத்துக்குள்ளே போனாங்க. அந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு நல்ல பழுத்த பழம் ஒன்று எடுத்து சாப்பிட்றான். அந்த பையனை அடிக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க சினிமாவில். நடைமுறையில் எனக்கு என்ன நடந்தது, நாங்கள் ஒரு 5-6 பேர் சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிறோம். வாங்க கரும்பு தோட்டத்துக்குள்ளே போகலான்னு உள்ளே போகுது. உள்ளே புகுந்த உடனே என் பசங்க என்ன பண்ணால், இவன் ஒரு கரும்பு உடைச்சான், அவன் ஒரு கரும்பு உடைச்சான், சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பயம், என்னென்னா திருட்டு பொருளாச்சே. சில பேர் சொல்லுவாங்க திருட்டு மாங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சார். அது என்ன காரணம்னு தெரியல, காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியது, திருட்டு மாங்காய் டேஸ்ட்டாக இருக்கும். கரும்பு கொல்லைக்குள்ளே போயாச்சு, ஆளாளுக்கு ஒரு கரும்பு உடைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ ஒன்று சாப்பிடுன்ற ஒருத்தன் கொண்டு வந்து கொடுக்குறான். எனக்கு அதை சாப்பிடும்போது மனசு வரல. சரி சாப்பிட்லாம், வேறு எல்லோரும் சாப்பிட்றாங்கன்னா நானும் கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையை சொல்கிறேன், கை காலெல்லாம் பதற ஆரம்பிச்சிச்சு, கையெல்லாம் அப்படி நடுங்குது. என் கூட வந்திருக்கவன் என்னை பார்த்து சிரிக்கிறான், நாங்கள்லாம் சாப்பிட்றோம், ஒரு துண்டு கரும்பு திங்கிறதுக்கு உனக்கு ஏன்டா கை காலெல்லாம் அப்படி உதறுதுன்றான். ஏன்னா அது திருட்டு பொருள். இதுக்கு முன்னாடி நான் அப்படி சாப்பிட்டதில்லை. ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ளே போய் ஒரு கரும்பு கொல்லைக்குள்ளே போய் திருடி சாப்பிட்டதில்லை, பழக்கமே இல்லை. கை காலெல்லாம் நடுங்குது. அப்புறம் என்ன பண்ணுன்னு அப்படி போட்டுட்டு அங்கே தோட்டக்காரன் வர சத்தம் கேட்குது, வயக்காட்டுக்காரன் வர சத்தம் கேட்குதுன்னு உடனே ஓடி, ஏன்னா 4 பக்கத்துலேயும் நாய் நிற்குதுன்றான் ஒருத்தன் பக்கத்தில். இன்னொருத்தன் சொல்கிறான் அது கடிச்சதுன்னா அரை கிலோ வாங்கிடுவேன்றான். நான் இப்போ தான் இப்படி இருக்கிறேன். அப்போ மொத்தம் வெயிட்டே எனக்கு 30 கிலோ தான் இருக்கும். நான் பயந்துட்டேன், ஏய் இதுக்கு மேலே நிற்கக்கூடாதுன்னு வெளியே ஓடின்னு வந்துட்டேன். இது என்னென்னா, கரும்பு சாப்பிடக்கூடாதுன்னு இங்கே ஒன்றும் சட்டம் இல்லை. அன்னைக்கு மகாத்மா காந்தி காலத்தில் உப்பு வாங்குறதுக்கு, உப்பு எடுக்கிறதுக்கு தடை இருந்தது. உப்பு சத்தியாகிரகம் நடந்தார் மகாத்மா காந்தி. உப்பு எடுக்கிறதுக்கு தடை இந்திய நாட்டில். ஆனால் கரும்பு சாப்பிட்றதுக்கு தடை இல்லை. அங்கே ஒரு கரும்பு தான் சாப்பிட்றோம். எனக்கு ஏன் இந்த பயம் வந்துச்சு? இதே கரும்பு ஒரு 10 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தேன்னு வச்சுங்க, கால் மேலே கால் போட்டு இப்போ பொங்கலுக்கெல்லாம் சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்ருப்பேன். ஆனால் திருட்டு என்கின்ற ஒரு ஒழுக்கக்கேடு செய்ததால் கரும்பை சுவைக்கக்கூடிய சுதந்திரத்தை நான் அந்த இடத்தில் இழந்தேன். இதைத்தான் நாம் இங்கே சொல்லுகிறோம், ஒழுக்கமே சுதந்திரம். இப்போ நான் இதை 10 ரூபா கொடுத்து கடையில் வாங்கியிருந்தேன்னா, ஒரு விவசாயத்தை கொடுத்து வாங்கியிருந்தேன்னா கால் மேலே கால் போட்டு சாப்பிட்ருவேன். ஒரு தவறு செய்யும் போது அதை நுகரக்கூடிய அந்த இடத்தில் நான் இருக்கிறேன், என்னால் அதை நுகர முடியல, கை கால் ஆடுது. சரி, என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டானே அவனாவது நிம்மதியாக சாப்பிட்ருப்பானு பார்த்தா திருட்டு பொருள் அவனுக்கு அது தெரியல, சாப்பிட்டது திருட்டு பொருள்னு தெரியல. சில பேர் இப்படி தான் உலகத்தில்.
தான் செய்த சில தவறுகளை சொல்லி காட்டுவார். ஒரு விஷயம் சொல்லவா, சகோதரிகள் மன்னிக்கணும். சில இளைஞர்கள் சில பெண்களோடு தவறாக பழகி அதை வீடியோ எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தில் எல்லாம் நான் இதை வெளியிட்டுருவேன், சமூக வலைதளத்தை வெளியிட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுகிறான் என்று சொன்னால் அந்த ஆண் இதை தனக்கான பெருமையாக நினைக்கிறான். அப்ப இதை ஒரு பெண் எப்படி அதை இழுக்கா பார்க்கிறாளோ அதுபோல இவன் அதை இழுக்கா பார்க்க ஆரம்பித்தான் என்று சொன்னால் இதை எப்படி வெளியிடுவான்? அப்ப இந்த சமூகம் ஆணை ஒரு மாதிரி பெண்ணை ஒரு மாதிரி தானே பார்க்குது. பெரிய புராணத்துல எடுத்த உடனே உங்களுக்கு தெரியும் திருநீலகண்ட நாயனார் வரலாறு வரும். தனியடியார் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கு அடியன் துவங்குறோம், அது தொகையடியார். தனியடியார் திருநீலகண்ட நாயனார் வரலாறு. இது எப்படி துவங்குது தெரியுமா? திருநீலகண்ட நாயனார் தன்னுடைய திருமணம் செய்த மனைவியை வைத்துக்கொண்டு பரத்திய ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறார். இது இந்த அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த அம்மா அவரோடு ஊடல் கொள்றாங்க. நீங்க இப்படி பண்றீங்களே, இது நியாயமா? எல்லா வீட்லையும் கேட்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த இடம் பொதுக்களத்தில் பேசும்போது எங்களுடைய சைவம் சார்ந்த அடியார்களே என்னை கேள்வி கேட்பாங்க, நீங்களே இப்படி சொல்லலாமா? 63 நாயன்மார்கள் எப்பேற்பட்டவர்கள், அவரை பற்றி இப்படி பேசலாமா நீங்கன்னு என்ன கேட்பாங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒரு சொல் வரும்போது ஒட்டுமொத்த இந்தியாவும் என்ன பாடுபடுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அடியனை நோக்கி இந்த கேள்வி வருது, நீ வந்து ஒரு நாயன்மார் குறித்து இப்படி பேசலாமா அப்படின்னு. நான் சொன்னேன், பெரிய புராணத்தில் என்ன இருக்குதோ அதை தான் நான் பேசினேன். அப்போ ஒரு நாயனார் குறித்து இப்படி இருக்குமா? நாயனார் இப்படி வாழ்ந்திருப்பாரா? நீ பெரிய புராணத்தை எடுத்து படிச்சுப்பார். அதில் ஒரு வார்த்தை இருக்கு, சிற்றின்பத்துறையில் எளியரானார். அழுத்தமான பதிவு. சிற்றின்பத்துறையில் அவர் எளியரானார், இன்பத்துறையில் எளியரானார். இதுக்கு என்ன பொருள்னா பரத்தையர்பால் அணைந்தார் என்பதை தெய்வ சேக்கிழார் ஒத்துக்கொள்கிறார். அவர் பண்ணது தப்பு தான். அதுக்கு பிற்பாடு என்ன நடக்குது, இந்த அம்மையாரை போய் தொட போறாங்க. இனிமேல் நான் அந்த மாதிரி போக மாட்டேன், தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி அந்த அம்மையாரை ஒரு ஆதரவோடு அணைக்கிறதுக்காக கையை நீட்டுறாங்க. அந்த அம்மா விலகுறாங்க. அந்த அம்மா சொன்ன வார்த்தை, எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம். ஒரே ஒரு வார்த்தை, எம்மை தீண்டுவீராயின் திருநீலகண்டம்னு கையை தூக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம சொல்லுவோம்ல, இறைவன் மீது ஆணையாக என்னை தொடக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. இறைவன் மீது ஆணையாக என்னை தொடக்கூடாது, என்னைன்னு கூட சொல்லலை, எம்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த திருநீலகண்ட நாயனார் சொல்றாரு, எம்மைன்னு சொன்னில நீ, என்னைன்னு சொல்லலை, எம்மைன்னு சொன்னதுனால இனிமேல் இத்தோட நான் விட்டேன், இனிமேல் எந்த ஒரு பெண்ணையும் மனதார கூட நான் நினைக்க மாட்டேன் என்று சொல்லி இளமை வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து வயோதிக நிலை அடையும் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது, தொட்டுக்கொள்றதே கிடையாது. ஒரே வீட்டில் வாழ்ந்தார்கள். கணவனும் மனைவியும் இளமை காலம் முழுவதும் வாழ்ந்தார்கள். பெரிய புராணம் பதிவு பண்ணுது. இதை தொடர்ச்சி நான் இது விரிவாக போய்கிட்டே இருக்கும். அப்புறம் இறைவன் எழுந்தருளினார், அதை அவருடைய அந்த பக்தியை வெளிப்படுத்தினார்னு வரும். திருநீலகண்டம் என்கின்ற அந்த பெயரை சொல்லி நீ எனக்கு ஆணையிட்டதுனால நான் இனிமேல் எந்த மாதரை மனதால் கூட தீண்ட மாட்டேன்னு ஒரு விரதம் பூண்டார். இது ஒரு ஒழுக்கம். நான் எதுக்கு இதை இப்போ இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு சமயம் இந்த இடத்துல ஒழுக்கம்னு சொல்றத இன்னொரு சமயம் இந்த இடத்துல தர்மம்னு சொல்றது. ஒரு சமயம் இந்த இடத்துல தர்மம்னு சொல்றத இன்னொரு சமயம் இது தர்மம் இல்லை, இது ஒழுக்கக்கேடுன்னு சொல்லுது. அப்போ ஒரு 10 சமயங்களை நான் முதல்ல சொன்னதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பாவம் புண்ணியம் ரெண்டு சொன்னேன் நான். இப்ப நான் எதை சொல்ல வரேன்னா, இந்த பாவ புண்ணியம் என்பதற்குள் எது பாவம் எது புண்ணியம் என்பதில் மாறுபாடு இருக்கு. இப்போ ஒரு கொசு வந்து கடிக்குது, அடிக்கிறேன், உங்களுக்கு அங்கே கொசு காலில் கடிக்கும், ஒரு மிதி மிதிப்போம், அதை எடுத்து கொஞ்சிட்டு இருக்க முடியுமா? என்ன கடிக்காத, ரொம்ப வலிக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு தட்டு தட்டுவோம். இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், அந்த கொசு இருக்குல்ல அதை அடிக்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, அதோட நம்ம எவ்வளோ பெரிய பலசாலி, இதுக்கிட்டே நீ வீரம் காமிக்கிறது. அப்போ இது என்ன பண்ணுறாங்க, இதை தட்டி விடுங்க, இல்லைன்னா அதை தடுக்கிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு உத்தியை கையாளுங்க சொல்கிறாங்க. இப்போது கடிக்கிற ஒரு கொசுவை நாம் அடிக்க போகிறோம். விவேகானந்தர் சொல்றார், இப்படி அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அப்படி ஓங்கின அந்த கையை அடக்கி கொண்டு இருக்க வேண்டும் அல்லவா பொறுமையாக, அதுதான் வீரம்ன்றார். இதைத்தான் நீ பழகிக் கொள்ளணும், இதுதான் இன்னைக்கு ரொம்ப சிரமம், இந்த சிரமமான வேலையைத்தான் நீ பழகிக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த சிரமமான வேலை, அதாவது ஒரு தீய பழக்கம் நம்மகிட்ட இருக்குன்னா அதை விடுறதுல நமக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கு. இப்போ புகைப்பிடிக்கிறாங்க, இல்லை போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், நம்ம இமயமலை சாரலில் அந்த குகையில் வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க, நிலச்சரிவு உள்ளே மாட்டிக்கிட்டாங்க, அவங்கள மீட்கணும். இராணுவம் போராடுகிறது, இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸும் போய் நிற்கிறாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 20-30 பேர் மாட்டிருக்கிறாங்க. 4-5 நாள் அவங்களுக்கு சாப்பாடு போகணும். என்ன பண்ணாங்க, ஒரு தொலை போட்டு ஆக்சிஜன் போச்சு, சாப்பாடு போச்சு, தண்ணீர் போச்சு, கூடவே அவங்க என்ன புகை பிடிக்கிறாங்களோ அந்த புகை போகுது, அவங்க என்ன போதைப் பொருள் பயன்படுத்துவாங்களோ அந்த போதைப் பொருள் போகுது, அவங்க மது அருந்துனாங்கன்னா மது உள்ள போகுது. இது யார் ஐடியா கொடுக்குறா? அங்க இருக்கிற மருத்துவர். நல்லா கவனிக்கணும், அங்க இருக்கிற மருத்துவர் ஐடியா கொடுக்குறார். ஏன்னா அவங்க உள்ள மாட்டிருக்கிறாங்க, ஏதாவது ஒரு போதைப் பொருள் பயன்படுத்துறாங்கன்னா அதை உடனடியாக நிப்பாட்டுனா அந்த உயிருக்கு பாதிப்பு வரும். அதனால இதை வந்து அனுப்புங்க, உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த துளை வழியா, எந்த துளை வழியா ஆக்சிஜன் போச்சோ அது வழியா இந்த போதைப் பொருள் போகுது, எந்த துளை வழியாக உணவு போச்சோ அந்த துளை வழியாக இது போகுது. இப்படி ஒரு சில இடங்களிலே நாமே போதைப் பொருளை கையாள வேண்டிய தேவை வந்துடுது. அதே போல இன்றைக்கு மது போதைப் பொருளை தடை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, ஒரு பக்கத்துல இதை முறைப்படுத்துங்கள், இன்னொரு பக்கத்துல தேசிய அளவில் இதை கொள்கையாக எடுக்க வேண்டும். இப்படி பலதரப்பட்ட ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குது. இப்ப கஞ்சா தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது. இதே பீகாரோ வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முறைப்படுத்தப்பட்டது.
அவங்க விவசாயம் பண்றாங்க கஞ்சாவை. அப்போ ஒரே நாட்டுக்குள்ள இப்படி வேறுபாடு இருக்கும்போது கஞ்சா உற்பத்தியை நீங்க எப்படி தடுப்பீங்க? தமிழ்நாடு அரசை நோக்கி ஒரு அழுத்தம் இருக்கிறது, மதுவிலக்கு. குடிக்கிறவங்களை நோக்கி எங்களை மாதிரி ஆட்கள் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மதுபான கடைவாசல் மிதிக்க வேண்டாம்னு சொல்றோம். மது தீமைகளின் தாய்ங்க கண்மணி நாயகம் சொல்றாங்க. இப்படி எவ்வளவோ சொல்லப்பட்டாலும் குடிக்கிறவங்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் போது, அங்கே விற்கிற அரசாங்கத்திற்கு மதுவிலக்கு வேண்டும்ங்கிற ஒரு நிர்பந்தம் போது, இதை தயார் பண்ற அந்த கோடீஸ்வரன் இருக்கிறானே, அவன் எவ்வளவு சௌபாக்கியமா உலகத்துல வளம் வந்துட்டு இருக்கான். யாராவது அவனை நோக்கி சட்டை பிடிச்சி கேள்வி கேட்கிறோமா? நம்ம வீட்டு பக்கத்துல தானே இருக்கிறான், நம்ம தொகுதியில தானே இருக்கிறான். அதை கேள்வி கேட்கிற துணிச்சல் நமக்கு வர மாட்டேங்குது. உலக நாடுகள் முழுவதும் சுத்துறானே. ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்த திருநீலகண்ட நாயனார் குறித்த அந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒழுக்கம் என்று சொல்லி வரும்போது போதைப் பொருள்களோ இல்லை இன்னொருத்தரை பற்றி நினைக்கக்கூடிய செய்திகளோ ஒரு பக்கம் இருக்கட்டும். வள்ளுவர் எடுத்தோடனே சொல்லிட்டார், யாதொன்றும் தீமை இல்லாத சுழல்னு சொல்ற மாதிரி, நல்லவன் ஒருவன், நல்ல ஒழுக்கம் உள்ளவன், தவறி கூட அவன் வாயிலிருந்து தீய சொல் கூட வராதுன்றார். தீயவை சொல்லார், அவர் வாயிலிருந்து சொல்லு கூட வராதுன்றார். அப்புறம் எங்க செயல் வரப்போகுது? சுட்டு போட்டாலும் அவர்கள் தீய சொல்ல சொல்ல மாட்டார்கள் சொல்றார். அந்த அடிப்படையில் நான் இப்போ என்ன கருத்தை முன்வைக்க வரேன்னா, இந்த பார்வை, இது சரி இது தவறு என்கின்ற பார்வை இடத்துக்கு இடம், நாளுக்கு நாள், தேசத்திற்கு தேசம், மாநிலத்துக்கு மாநிலம் இப்போ வித்தியாசப்படுது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய சகோதரர் யூனுஸ் பாய் அவர்கள் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார், பாலியல் சம்பந்தமா ஓரின சேர்க்கை இந்த விஷயங்களை பேசினார். இப்போ திருநீலகண்ட நாயனார் வரலாறுக்குள்ள வாங்க, பரத்தையர் அந்த விஷயம் சொன்னேன். கள்ளக்காதல் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரஸாக மாறிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஆண்டுகள் 479 நினைக்கிறேன், உச்ச நீதிமன்றமே அந்த 479 பிரேக். இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தப்பட்டது, அவங்க விருப்பம். நீங்க யார் இதை தடை பண்றது? உங்க ஒழுக்கம் உங்க பாரம்பரியம் தான் நீங்க வச்சுக்கோங்க. தனி மனித சுதந்திரம் முக்கியம், பாரம்பரியம் ஒழுக்கம் பின்னாடி ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்லுதுன்னா, ஒழுக்கமே சுதந்திரத்தை டாபிக்கா வச்சுட்டு நாம அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம்? ஒருத்தனுக்கும் ஒருத்திக்கும் உள்ள உறவு அவனோடதுன்னு சொல்லிட்டீங்க, நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க? இப்ப நாம என்ன பண்ண போறோம்? இங்க இந்த சிந்தனைகள் இருக்கிறது. சாமியார் 10 நிமிஷம் பேசிட்டு போவார்னு பார்த்தா இவர் இந்த நிகழ்ச்சி மேல வழக்கு போட வச்சிருவார் போல இருக்கு அப்படின்னு எனக்கு என்னோட நோக்கம் அது இல்லை. உண்மையை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. பேசுவதற்கு எவ்வளவோ செய்திகள் இருந்தாலும் கூட இந்த சமூகத்துக்கு முன்வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்பதை திருநீலகண்ட நாயனார் வரலாறு மூலமாக நான் இங்கே சொல்ல வந்த செய்தியை அநேகமாக சொல்லிவிட்டேன் என்று நினைக்கிறேன். அரசாங்கத்து கையிலையும் இந்த முடிவுகளும் இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டிய கடமையும் இருக்கிறது, நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. தனி மனித ஒழுக்கம் என்கின்ற அடிப்படையில் எல்லாவற்றையும் நாம் அனுமதிக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நாடு குட்டிச்சவராயிரும். மீண்டும் சொல்லுகிறேன், மதுவிலக்கு, போதைக்கு எதிரான நடவடிக்கை, பாலியல் சம்பந்தப்பட்டது, பெண்களுக்கான இந்த பாதுகாப்பு சட்டங்கள், இவையெல்லாம் விரைவில் விரைவில் என்று நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் பத்தாது. விரைவில் என்கின்ற வார்த்தையே இப்போது செத்து போய்விட்டது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக இங்கே பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். மீண்டும் ஒரு முறை வாய்ப்புக்கு நன்றி கூறி சகோதர சகோதரிகள் பொறுமையை சோதித்ததற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். வணக்கம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.